ரெட்ஹில்ஸ் பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் லீவு, ஸ்கூல் லீவில். செங்குன்றம் திருவொற்றியூர் ஸ்கூல் லீவில் எல்லாம் பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்க தான் அதிகமாக இருக்குது. கும்பல கும்பலாக போயிட்டு வராங்க. டூர் அறுபத்தி ரெண்டு பூந்தமல்லி. காய்கறி, மாங்காய். சண்டேல இன்றைக்கி ரஷ் கம்மியாக இருக்குது. இல்லைன்னா எல்லாம் சின்ன பசங்க எல்லாம் இவங்க தான். Evening time. இந்த பக்கம் காரனோட இருக்குது, பொன்னேரி போகுது, கன்னிகை பேர் இருக்குது, பெரியபாளையம் இருக்குது இந்த ரூட்டில். இங்கே நிறைய ஊருக்கு போகணும். ஊத்துக்கோட்டை அந்த பக்கத்து இந்த பக்கம் கிராஸ் பண்ணுறோம். பஸ்ஸு வெளியே வர வழி Redhills bus stand. Sri Krishna silks. ஏழு நாட்கள் சைக்கிள், வாரம் ஒரு முறை குலுக்கல். ரெட்ஹில்ஸ் ஓரெல்லாம் ஒன்றும் முடிச்சிருக்காங்க. ஒன்றும் அந்த ஓட்டை உடச்செல்லாம் அள்ளி போடணும். தூரம் கல் புதைச்சிருக்காங்க ஓரம். தேட்டருக்கு போகிற வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே வரலாம், அப்படியே போகலாம். தேட்டர் ரெட்ஹில்ஸ் பானிபூரி.
மேங்கோ வந்தாச்சு, மாம்பழம். மாம்பழம் சீசன் ஆரம்பிச்சாச்சு. ரெட்ஹில்ஸ் Velliyammal group super market இருக்கான் உள்ள சூப்பர் மார்க்கெட். இந்த பஸ்ஸெல்லாம் இப்போ அறுபத்தி ரெண்டு போகுது பூந்தமல்லி. அந்த லாஸ்ட்டில் போய் திரும்பி இதே வழி வந்து அப்படியே அம்பத்தூர் போயிடும். இந்த இடத்துல திரும்ப முந்தி இப்போ தள்ளி போயிடுச்சு. இங்கே ரஷ் இருக்குல்ல, இடம் எனக்கு சரியில்லை, இங்கே காலி இல்லை. கொஞ்சம் தூரம் போனால் நல்லா காலி. அங்கே போயிட்டு திரும்பிட்டு அம்பத்தூர் பூந்தமல்லி இங்கே நிறைய வரும் மாம்பழம். இங்கெல்லாம் நிறைய கிடைக்கும். இந்த கிலோ நூறுரூபான்றான். இந்த பக்கம்லாம் மாம்பழம் தோட்டம் இருக்குல்ல, அதனால் நிறைய விற்பனை பண்ணுவோம் அந்த இடத்துல. நன்றி, வணக்கம் நண்பர்களே.